இப்போ நாங்கள் பார்க்குறது வீட்டினுடைய வெளிப்பக்கம். வீட்டினுடைய வெளிப்பக்கம் தான்.
லெவல் சீட்டுக்கு ஜிப்சத்தால் வேலை செய்து லைட் வசதிகள் எல்லாம் செய்து கிடக்கு. பார்க்க போட்டு காட்டுறேன்னு பாருங்க. அதுக்குள்ள சுடுதண்ணியும் வரும். இருக்கு ஹீட்டர் போட்டிருக்கு, ஹீட்டர் சிஸ்டமும் போட்டிருக்கு, ஷவரும் இருக்கு.
ஆ ஹீட்டர் போட்டிருக்கேன். ரேட் முடிஞ்சிருக்கும். இப்போ தரவசம்னு சொன்னீங்களா, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ரேட் முடிஞ்சிருக்கும். இப்போ இந்த கிச்சன் கபர்ட் அடிக்கிறது தனியாக அண்ணளவா எவ்வளோ முடிஞ்சிருக்கும்? நீங்கள் இந்த வீடெல்லாம் ஃபுல்லாக சுற்றி காட்டியிருக்கிறீங்க தம்பி. ஆனால் இந்த வீட்டுக்கு எவ்வளோ முடிஞ்சிருக்கும்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுவீங்க, எவ்வளோ முடிஞ்சிருக்கும்னு சொல்லி அந்த விவரத்தை வந்து தெரிஞ்சு கொள்றதுக்காண்டி அதே கேள்வியத்தை நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். இந்த வீட்டுக்கு மொத்தமாக எவ்வளோ முடிஞ்சது? ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே. இது ஒரு சுவாரஸ்யமான காணொலியை தான் இருக்க போகுது. என்னென்னு சொன்னால் ஒரு home tour தொடர்பாகத்தான் இந்த காணொலி அமைய போகுது. பொதுவாக எங்களுடைய வீடுகள் இப்படி கட்டியிருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி வீடு கட்டினா பிறகுதான் சில பேர் யோசித்து கொண்டிருப்பீங்க. அல்லது இந்தந்த பிள்ளைகளை நாங்கள் விட்டுட்டோம் என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்க. அதே சமயத்தில் இனிதான் வீடு கட்ட போகிறவர்களாக இருந்தால் இந்த வீட்டினுடைய பிளானிங் அமைப்பை நீங்களும் ஒருக்கா பார்த்துக் கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் இது ஒரு நவீன திட்டமிடல் கொண்ட ஒரு வீடாக தான் இந்த வீடு காணப்படுது. அண்மையில தான் கட்டப்பட்டிருந்தது. கிரகப்பிரவேசம் எல்லாம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொன்னால் இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் மாவட்டம் மல்லாக பகுதியில் தான் இந்த வீடு இருக்குது. மல்லாவத்தில் இருக்கிற எங்களுடைய சித்தப்பாவும் சித்தியும் அவங்க வந்து தற்பொழுது இலங்கையில இல்லை, இத்தாலி நாட்டில் தான் வசித்து கொண்டிருக்கிறாங்க. தங்களுடைய சொந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி அவங்களுக்கு நீண்ட காலமாக ஒரு ஆசை ஒன்று இருந்தது. அந்த ஆசை வந்து நிறைவேறி இருக்குது. அந்த அவர்கள் அவருடைய ஆசைப்பட்டு கட்டின வீட்டை நான் இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். அதே சமயத்தில் அவங்க தற்பொழுது இத்தாலி நாட்டில் வசித்து கொண்டிருக்கிறபடியால் இப்போ நான் இந்த காணொலியில் காட்ட போகிற வீட்டை வந்து அவங்கள வந்து ட்ரெண்டே கொடுக்க போயினோம், அதாவது வாடகை கொடுக்க போயினோம். வாடகை கொடுக்கறதுக்கான தீர்மானத்தில் வந்திருக்கணும். அதனால் நான் இந்த பதிவேற்றம் செய்கிற இந்த காணொலியை நீங்களும் இந்த வீட்டை வந்து வாடகைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள போகிறவராக இருந்தால் இந்த காணொலியை வந்து தொடர்ந்து பாருங்கள். வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடு மல்லாக சந்தி இருக்கு தானே, மல்லாக சந்தியில இருந்து சரியாக 100 மீட்டர் தொலைவில் தான் இந்த வீடு இருக்குது. நாங்கள் நடந்து போய் பஸ் ஏறி நாங்கள் யாழ்ப்பாணமோ இல்லாட்டி வேறு எந்தெந்த இடம் இருக்குதோ அங்கெல்லாம் நாங்கள் போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு வசதி ஒரு மெயின் ரோட்டில் தான் இருக்குது. ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் நாங்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி கிட்ட தான் இருக்குது.
வீடு முழுவதும் சிசிடி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது.
இந்த வீட்டுக்கு வந்து 2 கதவு இருக்குது. சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய சிங்கிள் கேட் இருக்குது. அதே சமயத்தில் இங்கால கொஞ்சம் பெரிய கதவு இருக்குது. நாங்கள் ஏதாவது பெரிய பெரிய காராக இருக்கலாம், வேறு வாகனங்கள் நாங்கள் உள்ளுக்கு பார்க் பண்ணணும்னு சொன்னால், வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொன்னால் இந்த கதவை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, இப்போ நாங்கள் இருக்க வீட்டு இருக்க உள்ளுக்கு போய் இருக்க பார்ப்போம்.
வாங்கோ.
இப்போ நாங்கள் பார்க்குறது வீட்டினுடைய வெளிப்பக்கம். வீட்டினுடைய வெளிப்பக்கம் தான் இது. உள்ள போம்.
ஓ வாங்க காட்டலாம்.
வடக்கு வாசல் என்ன?
இது வீடு வடக்கு வாசல், கிழக்கு பக்கமும் ஒரு பிரதான வாயில் மாதிரி கதவு கொண்டு போட்டிருக்கிறோம். அதான் அந்த இடத்துல நாங்கள் இப்போ தற்சமயம் நிற்கிறோம். கிழக்கு பக்கம் வடக்கு வாசல் வீடு.
வடக்கு வாசல் வீடு என்ன?
இது கோலிங் பெல்லும் இருக்குது.
ரைட். இதான் நாங்கள் நிற்கிறது கோல் பகுதி என்ன? கோல் பகுதியில் நிற்கிறோம்.
பிரதான
மூன்றரை மூன்றரை தானே என்ன
மூன்றரை ஒரு கிச்சன்.
கிச்சன் இருக்கு என்ன?
லெவல் சீட்டுக்கு ஜிப்சத்தால் வேலை செய்து லைட் வசதிகள் எல்லாம் செய்து கிடக்கு. பார்க்க போட்டு காட்டுறேன்னு பாருங்கோ.
ஒவ்வொரு கலர் மாறி கொண்டு
ஒவ்வொரு கலர் தான்
இப்போ இந்த ஜிப்ச வேலைக்கு நிறைய முடிஞ்சிருக்குமே என்ன?
எக்கச்சக்கம் நிறைய முடிஞ்சது.
சரி, நாங்கள் இந்த வீட்டினுடைய அமைப்புறக்க சுற்றி பார்த்தா பிறகு கடைசியில சொல்லுவோம். கடைசியில சொல்லுவாங்க இந்த வீடுக்கு எவ்வளோ முடிஞ்சேன்னு சொல்லி. என்ன சொன்னா நிறைய பேர் இந்த காணொலியை பார்த்துட்டு தாங்களும் இப்படி ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி ஆசைப்படணும் தானே.
ம்
அவைகளுக்கு எவ்வளோ காசு முடிஞ்சிருக்குன்னு சொல்லி ஒரு தெளிவுத்தன்மை இருந்தால் அவைகளும் இப்படியாவது இந்த ஐடியாக்களை பயன்படுத்தி வீடுகளை கட்டிக்கொள்வினோம். இப்போ நாங்கள்
பிரதான சாமி அறைய
சாமியார் இருக்க பாப்போம்.
ஃபேன் இருக்கு.
ஃபேன் சுத்துது என்ன? நல்ல ஒரு கணக்கான அறையாக இருக்குது.
ஒரு கட்டில் போடலாம், டபுள் பெட்.
சரி, நாங்கள் இப்போ ரெண்டாவது அறைக்கு போவோம். இந்த லைட்டிங்லாம் நல்லா இருக்கு. என்ன புதுசாக எல்லாம் கொழுவி இருக்கணும்.
ஓ எல்லாம் கிட்டத்தில் இப்போ செய்தது. போன வருஷம் குடி போந்து
பொதுவாக எல்லாரும் மாவுலான பதிக்கிற இது என்ன தரோசா பதிச்சிருக்கேன்.
இது தராசு தராசு மாவுள் சில நேரம் வழுக்கி விழுத்த பார்க்கும். அந்த பயத்தில் இது எந்த காலமும் பிரச்சனை இல்லை. இதுவும் செலவு தான், ஸ்கொயர் கணக்கு.
ம். மாவுண்ட இதான் முடியும், என்ன ரேட் முடியும்?
மாவுளிலோ மாவுள்ண்டு அது கிட்ட முட்ட முடியும்.
கிட்டத்தட்ட அண்ணளவா தராசாக்கு மட்டும் மேலே முடிஞ்சிருக்கு.
ஒரு 3.5 லட்சம் தராசு ஆக்க மாட்டோம்.
தரோசாக்கு மட்டும்.
ஃபுல்லாக போட்டோம் எல்லா இடம். கிச்சனுக்கு மட்டும் மாவுள் பதிச்சுக்கிறார்.
கிச்சனுக்கு மட்டும் மாவுள், மிச்சம் எல்லா இடமுமே தரோசா தான்.
ஓ, மற்றது பாத்ரூமுக்கும் மாவுள்.
இது ரெண்டாயிரம்.
இது ரெண்டாவது. இதுக்கு ஏன் டபுள் பெட்ரூம் போடலாம்.
ஆ ஆ
ஃபேன் இருக்குது, ப்ளக் சுவிட்சுகள் எல்லாம் இருக்குது.
எல்லாம் புதுசாக கட்டினபடியே நல்லா இருக்கு.
ம். இன்னும் ஒரு அறை இருக்குது, சின்ன அறை உண்டு, ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி. அதுக்குள்ளே எங்களோட சாமான்கள் வச்சு பூட்டி இருக்கிறோம். விருப்பம் உண்டா அதை திறந்து காட்டுறோம்.
இல்லை இல்லை தேவையில்லை. இது மூன்றாவது அறை என்ன? அப்போ மொத்தமாக மூன்று அறை இருக்குது. ஒரு கிச்சன் இருக்குது. முன்னுக்கு ஒரு சின்ன ஹோல் ஒன்று இருக்குது.
ஓ, அவுட் சைடில்
சரி இருக்குது சார். நாங்கள் இப்போ இந்த பாத்ரூம் இருக்க பார்த்துட்டு வரோம்.
பாத்ரூமை பார்த்துட்டு கிச்சனை பார்ப்போம்.
ம்.
க்ளீன் பண்ணணும் இருக்கா, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு.
இது கொமட், இது கழுவுற மாதிரி சிங் மாதிரி என்ன அமைப்பு, சின்ன பிள்ளைகளுக்கு கழுவுற மாதிரி.
உள்ள சின்ன பிள்ளைகளுக்கு
இங்கே நாங்கள் முகங்கள் கழுவுற மாதிரி அந்த போஸ்ட் ரூம் அது வச்சிருக்கு.
மிரர் கண்ணாடி இருக்குது.
கண்ணாடி மிரர் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. நல்லா அழகாக இருக்கு பாத்ரூம்.
ஓ,
வெள்ளை கலர்லான இந்த பெயிண்ட் என்ன அடிக்க தொடங்கியல.
பெயிண்ட் அடிக்கிறது இப்போ வெள்ளியோட விட்டுருக்குறோம். நீ ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போனால் அப்புறம் அடிக்க விட்டுருக்குறோம். இங்கால குளியலறை
இங்கால டாய்லெட் இருக்கு. அதுக்கு இங்கால பக்கத்தில் என்ன ஒரு அறை மாதிரி காட்டி குளியல் அறை இருக்கு. என்ன?
எல்லாம் உங்களுக்கு வெளியில் போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் உள்ளுக்கே பயம் இல்லாமல் எந்த நேரமும் நீங்கள் யூஸ் பண்ணி பாவிச்சு கொண்டு இருக்கலாம். அதுக்குள்ளே சுடு தண்ணியும் வரும் இருக்குது. ஹீட்டர் பூட்டியிருக்கு, ஹீட்டர் சிஸ்டமும் பூட்டியிருக்கு, ஷவரும் இருக்குது,
ஹீட்டர் போட்டிருக்கு என்ன? ம். வேற அந்த கண்ணாடி மாதிரி அமைப்பு கொண்டு வந்திருக்கணும் என்ன?
கண்ணாடி இருக்குது. அது
குளியல் அறை தண்ணி வெளியில பாயாம இருக்கிறதுக்காண்டி என்ன?
தண்ணி குளியல்.
இப்போ பொதுவாக அநேகமான வீட்டில் டாய்லெட் இருக்கும், பக்கத்தில் அந்த குளிக்கிற மாதிரி அமைப்பு கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து புரிம்பா செப்பரேட்டாக கொண்டு வந்திருக்கிறீங்க என்ன?
ஓ, பக்கத்தில் புறம்பா.
புறம்பா கொண்டு வந்திருக்கிறீங்க. ம், ரைட்.
ம், இல்லை. அடுத்து அந்த கிச்சனை காட்டுறோம் பாருங்க.
ஆ
இது ஒரு மாடல் கிச்சன் மாதிரி ஒரு ஒரு ஆசாரியை கொண்டு தான் செய்விச்சு நாங்கள். நிறைய செலவு வந்துட்டுது. எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அந்த கதவுகளை எல்லாம் சாத்தப்படும்.
ஆ
ம் ம்
ஆ ஆட்டோமேட்டிக்காகவே சாத்தப்படும் என்ன?
தானாகவே போய் சாத்தப்படும்.
ஆனால் எல்லா கதவும் அப்படித்தானே என்ன?
ம்,
சின்ன சின்ன லாட்சி மாதிரி இருக்குது.
கரண்டிகள், கப்புகள் எல்லாம் வைக்கக்கூடிய அது அடுப்பு இருக்குது.
ம்.
மற்றது புது ஃப்ரிட்ஜும் இருக்குது.
பிரிட்ஜ் வந்து இப்போ நீங்கள் வாடகை கொடுக்குறபடியே அப்படியே கொடுக்க போறீங்களா என்ன?
ஆ, கொடுப்போம் கொடுப்போம். புதுசு.
ம். கிச்சனுடைய அமைப்பு பார்த்தீங்களா, எல்லாமே புதுசாக செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த கிச்சனுடைய இந்த இதுகளை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே விலை கூடின பொருட்கள் தான் இந்த கிச்சனுக்கு வந்து எல்லாமே நவீன திட்டமிடல் இல்லை, மாடல் கிச்சன் சொல்லிடணும்.
முடல் முடல்
இப்போ எல்லாருமே இப்படியான கிச்சன் அமைப்பு தான் செய்து கொண்டு வரீங்க.
இதில் தான் செய்ய பார்க்கணும். சிங்க் வசதி, தண்ணி எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ இந்த ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்கு தனியாக உங்களுக்கு ரேட் முடிஞ்சிருக்கும். இப்போ தரவசம்னு சொன்னீங்களா, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ரேட் முடிஞ்சிருக்கும். இப்போ இந்த கிச்சன் கபர்ட் அடிக்கிறது தனியாக அண்ணளவா எவ்வளோ முடிஞ்சிருக்கும்?
2,75,000.
கிச்சன் கபர்ட்டுக்கு தனியாக 2,75,000.
ம்,
ஒரு பெரிய ஒரு செலவு தானே என்ன?
செலவு தான் சொல்ல முடியாத அளவுக்கு வந்துட்டு.
அடுப்பும் இருக்கு. இப்போ
4 அடுப்பு
வாடகை கொடுக்குற திட்டமிடல் இல்லானே இப்போ அதனால இந்த அடுப்பும் இருக்குது நான் வீட்டுக்கு.
நாங்கள் கொடுப்போம். அதை வாராக்களுக்கு அதை கேஷை கொண்டு வந்து பூட்டி பாவிக்க வேண்டியது.
சரி, அந்த முன்னுக்கும் ஒரு கோலம் இருக்குல்ல, அதே முருகா பார்ப்போம்.
ஓ, அந்த கோலை நமக்கா காட்டுறேன்னு பாருங்க. இந்த கமரா சிஸ்டம் இருக்குது.
ஓ, தேவையில்லை. இப்போ இல்லை, உள்ளுக்கும் ஒரு சும்மா கமராடு பொருத்தப்பட்டிருக்கு. ஆனால் அது வீட்டில் வாடகைக்கு கொடுக்குற ஒரு திட்டமிடல் இருக்குது தானே, அதனால அது வந்து கலாட்டி விடியணும், பாவிக்க மாட்டினோம்.
இதுதான் வெளி ஓப்பன் பிராந்து. கிளாஸ் எல்லாம் பூட்டியிருக்கிறது.
இப்போ அந்த அறையை சுற்றி வர கிளாஸ் போடப்பட்டிருக்கு.
கிளாஸ் போடுறதுக்கு ஆனால் நல்ல காற்றோட்டம் வரும். பாருங்க, இதே காட்டுங்க. இல்லை அந்த திறந்து விடலாம், நல்ல காற்றோட்டம்.
திறந்து மூடக்கூடிய மாதிரியான செட்டப் தான். இப்போ நாங்கள் வந்திருக்கிறத இரவண்டபடியால் வெளியில் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஆனால் மற்றபடி பகலில் வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல கூலிங்காக இருக்கும், நல்ல பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்கும். இதுக்கு நல்ல மேலே சீலிங் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. என்ன
ஓ, இதுவும் ஜிப்சத்தால் செய்தது.
ஜிப்சம் வேலைகள்.
எல்லாம் தான் அந்த ஒரு கணக்கு நான் முதல் சொன்னேன்.
ஓ
ம், ஆக்கள் எடுக்காதீங்க. வீடு போடுறதுக்கு.
சார், நாங்கள் வீட்டினுடைய அமைப்பு எல்லாமே நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம்.
ம்
அதே சமயத்தில் இந்த வீட்டுக்கு மொத்தமாக எவ்வளோ முடிஞ்சேன்னு சொல்லி அறியத்தான் வேணும். பொதுவாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுடைய கேள்வியும் அதான் தான் இருக்கும்.
ம்
நீங்கள் இந்த வீடெல்லாம் ஃபுல்லாக சுற்றி காட்டியிருக்கிறீங்க தம்பி, ஆனால் இந்த வீட்டுக்கு எவ்வளோ முடிஞ்சிருக்கும்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுவீங்க, எவ்வளோ முடிஞ்சிருக்கும்னு சொல்லி அந்த விவரத்தை வந்து தெரிஞ்சு கொள்றதுக்காண்டி அதே கேள்வியத்தை நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். இந்த வீட்டுக்கு மொத்தமாக எவ்வளோ முடிஞ்சது?
இந்த வீட்டுக்கு மொத்தமாக 75 லட்சம் முடிஞ்சுது. இப்போ கட்டுறதா இருந்தால் 1 கோடி வேணும்.
ஓ,
இந்த பொருட்கள் இந்த விலையேற்றத்தால். நான் அந்த விலையேற்றத்துக்கு முதல் தான் நான் போன வருஷமே பிரச்சனைக்கு முதல் கட்டினபடியாக 75க்குள்ளே முடிஞ்சு.
இப்போ இந்த பொருளாதார பிரச்சனை காரணமாக பொருட்கான விலையெல்லாம் டபுள் மடங்காக ஏறிட்டுது. அதனால இந்த இப்போ வீடு கட்டுறதா இருந்தால் இப்போ 2024 இந்த 9ஆம் மாதத்துக்கு பிறகு நீங்கள் வீடுகள் ஏதாவது கட்டுவீங்களா இருந்தால் உங்களுடைய செலவுகள் வந்து டபுள் மடங்காக தான் போகும்.
ம்
முதல் கட்டினபடியாக 75 லட்சம் முடிஞ்ச மாதிரியான தகவலை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். சரி, இந்த வீட்டை நான் காணொலியாக பதிவு செய்து உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இதில் வந்துட்டு ரெண்டு வகையினர் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பீங்க. குறிப்பாக புதுசாக வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பீங்க. அதே சமயத்தில் நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி ஒரு வீடு வந்து நாங்கள் வாடகை கொடுக்குறதா திட்டம் இருக்கிறபடியாக வீடு வாடகைக்கு தேடிக்கொண்டிருக்கிறார்கள் கூட இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பீங்க.
ம்
அதனால நாங்கள் ஃபைனலாக சொல்லக்கூடிய விடயம் இதுதான், இந்த வீடு வந்து வாடகைக்கு கொடுக்குறதா யோசிச்சிருக்கணும். அப்படி வாடகைக்கு நீங்கள் வேண்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறார்கள் எங்களுடைய இந்த வீட்டு உரிமையாளர் வந்து தொலைபேசி இலக்கத்தையும் தங்களுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய வேறு வகை இலக்கங்களையும் வந்து இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் உங்களுக்கு இணைத்துக் கொள்கிறேன், தந்திருக்கிறார்.
டெலிஃபோன்.
அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் போட்டுக்கொள்கிறேன்.
ம்
நீங்கள் வாடகைக்கு வந்து இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறார்கள் மட்டும் அந்த தொலைபேசி இலக்கத்தோட வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த வீட்டை வந்து நீங்கள் வாடகைக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வாடகை எவ்வளவு, அதே சமயத்தில் இந்த வீட்டினுடைய நில முழு விவரங்களையும் நீங்கள் தொலைபேசி அழைப்பினூடாக நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
சார், நாங்கள் இதோடு இந்த காலையை வந்து நிறைவு செய்து கொள்ள போகிறோம். மீண்டும் இதே மாதிரி ஒரு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ம் ஓகே.